இப்போ நாம ஒரு தெனாலிராமன் கதையை கேட்க போறோம். அந்த கதையோட தலைப்பு ஒற்றன். ஒரு முறை தெனாலிராமன் வாழ்ந்துகிட்டு இருந்த நாட்டு மன்னருக்கு அண்டை நாட்டு அரசர் ஒரு ஓலை அனுப்பியிருந்தாராம். அந்த ஓலையில என்ன எழுதி இருந்ததுன்னா, மதிப்புக்குரிய ராஜாவுக்கு, உங்கள் நாட்டு மேல நான் போர் தொடுக்கிறதா முடிவு பண்ணிருக்கேன். 3வது பௌர்ணமி அன்னைக்கு உங்க நாட்டுக்கு எதிரா போர் முரசு கொட்டப்படும். என் நாட்டு படைகளோட வீரத்தை பத்தி நீங்க அறியாததா என்ன? உங்களுக்கு போருக்கு சம்மதமா? கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம போர் முடியணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் உங்க நாடும் உங்க தோல்வியை என்கிட்ட ஒத்துக்கிட்டு நாட்டை என்கிட்ட ஒப்படைக்கணும். அப்படி நீங்க இதுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்து நாட்டுல எங்காவது ஒரு மூலையில நீங்களும் வாழ்ந்துட்டு போகலாம். இப்படிக்கு ராஜராஜ சிம்மன் அப்படின்னு எழுதி அனுப்பிச்சிருந்தாராம். மன்னர் உடனே அரச சபையில இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து அவங்களோட கருத்துக்களை சொல்ல சொன்னாராம். சேனாதிபதியில இருந்து மந்திரிகள் வரைக்கும் எல்லாரும் ராஜராஜ சிம்மனோட படைய வெல்றது ரொம்ப கடினமான விஷயம்னு ஆணித்தனமா சொன்னாங்களாம். அவங்க நாட்டு படைய வெல்றது முடியாத காரியம்னு மன்னருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம போர் ஆரம்பிச்சதுன்னா நிறைய மக்கள் அவங்க உயிரை இழக்க வேண்டியிருக்கும், பெரும் சேதம் ஏற்படும். இதுக்கு என்னதான் வழின்னு மன்னர் எல்லார்கிட்டயும் கேட்டாராம். உடனே எல்லாரும் ஆளுக்கு ஒன்னா பேச ஆரம்பிச்சுட்டாங்களாம். ஆனா போரிடாம எதிரிக்கு தலை வணங்கலாம் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்தாகவும் இருந்துச்சாம். இவ்வளவு நேரமா அமைதியா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுக்கிட்டு இருந்த தெனாலிராமன் அப்பதான் பேச ஆரம்பிச்சாராம். மன்னா, எதிரி நாட்டு மன்னன் ராஜராஜ சிம்மன் கிட்ட நீங்க மண்டியிட்டுட்டீங்கன்னா நாளைய வரலாறு நம்ம நாட்டையே கேலி செய்யற மாதிரி ஆயிடும். இத்தனை வருடங்களா நீங்க சேர்த்து வச்சிருந்த உங்க புகழெல்லாம் ஒரே நிமிஷத்துல மங்கி போயிடும். நாட்டு மக்களுக்கும் இது பெரிய அவமானமா ஆயிடும். அதுக்கு பதிலா போரிட்டு நாம போர்ல மடிஞ்சு போனாலும் ஒரு மாபெரும் படைக்கிட்ட போரிட்டு அனைவரும் செத்து மடிந்தார்கள் அப்படின்னு வரலாறு இருக்கும்னு தெனாலிராமன் மன்னர்கிட்ட சொன்னாராம். அரசரை தவிர மத்த எல்லாரும் தெனாலிராமனுக்கு பித்து புடிச்சு போயிடுச்சுன்னு அவர் கூட வாக்குவாதம் செய்ய ஆரம்பிச்சாங்களாம். முடிவுல மன்னர் என்ன சொன்னாருன்னா, தெனாலிராமன் சொல்றதுலயும் ஒரு உண்மை இருக்கு. அடிமையா வாழறதை விட போர் செய்து மடியவே விரும்புறேன்னு மன்னர் சொன்னாராம். அதோட அரச சபை கலைஞ்சிருச்சாம். அதுக்கப்புறமா மன்னரும் தெனாலிராமனும் ரொம்ப நேரத்துக்கு தனிமையில பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். இதுக்கு ஏதாவது மாற்று வழி உண்டான்னு ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். 5 நாளைக்கு அப்புறமா திரும்பவும் அரச சபை கூடுச்சு.
தெனாலிராமன் அரசரை பார்த்து, மன்னா, உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்க கவலைப்படாம இந்த விஷயத்தை என்கிட்ட விட்டுடுங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாராம். என் உயிரை கொடுத்தாவது இந்த நாட்டை காப்பாத்துறேன்னு தெனாலிராமன் சொன்னாராம். அதுக்கு மன்னரும் தெனாலிக்கு சம்மதம் தெரிவிச்சாராம். தெனாலி சொன்ன மாதிரியே ஒரு ஓலையை எழுதி மோதிர முத்திரையை அதுல பதிச்சு மன்னர் தெனாலிராமன் கிட்ட கொடுத்தாராம். அந்த ஓலையை எடுத்துக்கிட்டு தெனாலி எதிரி நாட்டு மன்னர் ராஜராஜ சிம்மன் முன்னாடி போய் நின்னாராம். அரசர் தன்கிட்ட கொடுத்தமிச்ச ஓலைய உரக்க படிக்க ஆரம்பிச்சாராம். மதிப்புக்குரிய மன்னர் ராஜராஜ சிம்மனுக்கு, உங்க படைக்கு கொஞ்சமும் சலைச்சவங்க இல்ல எங்க வீரர்கள். போருக்கான நாள ஆவலோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்க படைகளோட மனபலம் உங்களுக்கு சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். அவங்க எங்க படையோட போர் செய்யறதுக்கு பயந்து நடுங்கி போய் இருக்காங்க. எதுக்காக தேவையில்லாம கோழைகளோட உயிரை போய் கொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ஓலையை எடுத்துக்கிட்டு வந்திருக்க வீரர் எங்க படையில மருத்துவ உதவி செய்யறவர். இவரோட உங்க நாட்டு சேனாதிபதி சண்டை போட்டு வென்றுட்டாருன்னா எங்க நாட்டை உங்களுக்கு பரிசா கொடுத்துடுறேன்னு எழுதியிருந்தாராம். ஓலையில எழுதியிருக்கிறத கேட்ட ராஜராஜ சிம்மன் தெனாலிய மாறி மாறி பார்த்தாராம். ரொம்ப மெலிஞ்சு போன உருவம் கொண்டிருந்த தெனாலிராமனை அரசர் ரொம்ப கேலியா பார்த்தாராம். யார் அங்கே, இவனை பிடிச்சுக்கிட்டு போய் உடனே சிறையில அடைங்க அப்படின்னு உத்தரவிட்டாராம். மன்னிக்கணும் மன்னா, ஒரு நாட்டோட தூதுவனா வந்தவரை சிறையில அடைக்கிறது போர் மரபுகளை மீறுற செயல் இல்லையான்னு தெனாலிராமன் சொன்னாராம். உன்னுடைய மன்னர் உன்னை எங்க சேனாதிபதியோட சண்டை செய்யும்படி அனுப்பி இருக்கிறதா இந்த ஓலையில எழுதியிருக்கிறது உனக்கு தெரியுமான ராஜராஜ சிம்மன் தெனாலி கிட்ட கேட்டாராம். உடனே தெனாலி, அப்படியா மன்னா, இந்த விஷயத்தை பத்தி எங்க மன்னர் என்கிட்ட எதுவுமே சொல்லல. ஆனாலும் எங்க மன்னரோட உத்தரவுக்கு நான் கட்டுப்படுறேன். ஆனா ஒரு வேண்டுகோள், எங்க நாட்டுல ஒரு சட்டம் இருக்கு. அது என்னன்னா, எங்க நாட்டு சட்டப்படி சண்டை செய்யறதுக்கு முன்னாடி சண்டை போட போற 2 பேரும் 3 நாளைக்கு சிறையில அடைச்சு வைக்கணும். அதுபடி என்னையும் உங்க சேனாதிபதியையும் சிறையில நீங்க 3 நாளைக்கு அடைச்சு வைங்க. 4வது நாள் நான் அவர் கூட சண்டை போடுறேன்னு தெனாலி சொன்னாராம். அதுக்கப்புறம் தான் தெனாலிராமன் அவங்க நாட்டு சேனாதிபதியை பார்த்தாராம். அவர் எப்படி இருந்தாருன்னா 7 அடி உயரத்துல ஒரு பெரிய மாமிச மலை போல இருந்தாராம். மன்னர் ராஜராஜ சிம்மன் தெனாலி சொன்ன மாதிரி அவரையும் சேனாதிபதியையும் சிறையில அடைச்சு வச்சாராம். 2 பேரையும் அடுத்தடுத்த சிறையில அடைச்சு வச்சிருந்தாங்களாம்.
ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பலமான சுவர் இருந்தது. ரெண்டு பேரும் பாத்துக்க முடியாது, ஆனா பேசிக்கலாமா. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி நல்ல சாப்பாடு கொடுத்தாங்களாம். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா, இப்போ நான் சாப்பாடை சாப்பிட்ட மாதிரி தான் சண்டையில உன்னை கொன்னு உன்னையும் சாப்பிட போறேன் அப்படின்னு சேனாதிபதி கத்திக்கிட்டே இருந்தாராம். சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு கோவப்படாம தெனாலி அவருக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாராம். சாப்பிட்டுட்டு சேனாதிபதி தூங்குனதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த சுவரை தண்ணி ஊத்தி மெல்ல மெல்ல கரண்டியால சுரண்ட ஆரம்பிச்சாராம் தெனாலி. விடியறதுக்குள்ள ஒரு அடிக்கும் அதிகமான அகலத்தோட இருந்த சுவரை சுரண்டி சுரண்டி தெனாலிராமன் மெல்லியதா ஆக்கிட்டாராம். தெனாலிராமன் இப்படி பண்ணது சேனாதிபதிக்கு சுத்தமா தெரியலையா. மறுநாள் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சதும் வழக்கம் போல சேனாதிபதி கத்த ஆரம்பிச்சிட்டாராம். உன்னை நான் கொல்ல போறேன், கொன்னு சாப்பிட போறேன் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாராம். அதுக்கு தெனாலிராமனும் சரி சரி, நாளைக்கு சண்டை போடுறப்போ அதை பாத்துக்கலாம், இப்போ நானு வெத்தலை பாக்கு போட போறேன், உன்கிட்ட சுண்ணாம்பு இருந்தா கொடுன்னு தெனாலி கேட்டாராம். அதுக்கு சேனாதிபதி, சுண்ணாம்புலாம் என்கிட்ட இருக்கு, ஆனா எப்படி நான் அதை உனக்கு தர்றது அப்படின்னு கேட்டாராம். இதோ விரல்ல பூசி விட அப்படின்னு தான் சுரண்டின சுவத்துல கையால குத்தினாராம். தெனாலியோட கை சுவத்தோட அடுத்த பக்கத்துக்கு வந்துட்டதை பார்த்து சேனாதிபதி பயந்து போயிட்டாராம். சேனாதிபதி சுண்ணாம்ப தெனாலி கைகள்ல பூசி விடும்போது அவரோட கை நடுங்கிறத தெனாலி கவனிச்சிட்டாரு. என்ன நீ சுவரை உடைச்சதுக்கே இப்படி பயந்து போயிட்ட? எங்க நாட்டுல நானு ஒரே அடியில ஒரு யானையே கொன்றிருக்கேன், தெரியுமா உனக்கு? நான்லாம் சும்மாதான், ஆனா எங்க நாட்டோட சேனாதிபதி யானைய தன்னோட ஒரு கையால தூக்கி சுத்துறத நீ பாக்கணுமே. நான் உன்கிட்ட இப்போ ஒரு ரகசியத்தை சொல்றேன், ஆனா நீ யார்கிட்டயுமே அதை சொல்லிடாத. அது என்னன்னா, எங்க நாட்டுக்கு வந்திருந்த ஒரு முனிவர் எங்க படையில இருக்க வீரர்கள் எல்லாருக்கும் அசுர பலம் கிடைக்கணும்னு வரம் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் எங்க எல்லாருக்கும் இப்படி ஒரு அசுர பலம் கிடைச்சதுன்னு தெனாலி சேனாதிபதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாராம். தெனாலி சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த சேனாதிபதி நல்லா பயந்து போயிட்டாரு. மறுநாளைக்கு நாட்டு மக்கள் எல்லாரும் சண்டைய பாக்குறதுக்காக வந்திருந்தாங்க. மன்னர் தன்னோட வாளை சேனாதிபதிட்ட கொடுத்து தெனாலியோட தலைய கொய்துக்கிட்டு வான்னு சொன்னாராம். அப்புறம் தெனாலிய பார்த்து உங்களுக்கு என்ன ஆயுதம் வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்கன்னு மன்னர் சொன்னாராம். மன்னா, எனக்கு ஆயுதம் எதுவும் வேண்டாம், வெற்றிலையை மட்டும் கொடுங்கன்னு தெனாலி சொன்னாராம். தெனாலி சொல்றத கேட்ட மன்னர் சிரிச்சுக்கிட்டே ஆகட்டும்னு சொன்னாராம்.
ரெண்டு வீரர்கள் ஓடி வந்து ஒருத்தர் வெத்தலைய கொடுத்தாராம், இன்னொருத்தர் சுண்ணாம்பு கொடுக்க போனாராம். சுண்ணாம்பை என் கையில கொடுக்காம சேனாதிபதியோட நெத்தியில வச்சிடுங்க, நானே அதை எடுத்துக்கிறேன்னு தெனாலி சொன்னாராம். சுண்ணாம்ப சேனாதிபதியோட நெத்தியில வச்சதும் தெனாலி தன்னோட கை முட்டிய முறுக்கினாரு. அவ்வளவுதான். சேனாதிபதி ஐயோ என்ன ஒன்னும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு தெனாலியோட கால்ல விழுந்துட்டாராம். மன்னா, இவங்க நாட்டு மேல ஆசைப்படுறத தயவு பண்ணி நீங்க விட்டுடுங்க, இவர் ஒருத்தரே நம்ம படைய அழிச்சிடுவாரு அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் மன்னர்கிட்ட சொன்னாராம். சிறையில இருந்த சுவத்தை போய் பார்த்த மன்னரும் உண்மைன்னு நம்பிட்டாராம். ஒரு குதிரை வண்டி நிறைய பொற்காசுகளை தெனாலியோட மன்னருக்கு பரிசா கொடுத்ததாகவும் தன்னை மன்னிச்சிடும்படியும் மன்னர் ஓலை எழுதி தெனாலி கிட்ட கொடுத்து விட்டாராம். வெற்றியோட நாடு திரும்பும் தெனாலிய வரவேற்கிறதுக்காக மன்னரும் மக்களும் நாட்டோட எல்லையில காத்துக்கிட்டு இருந்தாங்களாம். தன்னோட புத்திசாலித்தனத்தால போர் நடக்கிறத தடுத்து நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாத்தினதுக்காக மன்னர் தெனாலிய பாராட்டினாராம்.